أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். இப்போ பாருங்க, முன்னாடி எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்க. இதை பார்த்த உடனே இந்த பள்ளத்தை காட்டுங்க. இதை பார்த்த உடனே எனக்கு கபரு குழி தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. என்னடா இது அப்படின்னு. ஒரு மரம் விழுந்து பெயர்த்தெடுக்கப்பட்ட இடமாக இருக்குமா, அல்லது எப்படி இந்த பள்ளம் அப்படிங்கிறது, மரம் விழுந்து பெயர்த்தெடுக்கப்பட்ட இடமாக இருக்கலாம், ரெண்டு மூணு மரங்கள் இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் யோசித்தேன். ஆனால் இந்த பள்ளம் ஏனோ கபருக்குள்ளேயே தான் ஞாபகப்படுத்துச்சு. ஏன்னா நம்முடைய முந்தைய தலைமுறை, இதுக்கு முன்னாடி பல ஆயிரத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் எல்லாம், இப்போ நம்ம ஆறடி தானே நமக்கு சொந்தம், ஆறடி தான் நம்ம மனிதனுடைய உயரத்தினுடைய சராசரி அளவு. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் கிட்டத்தட்ட பதினாறு அடி இருந்தாங்க, இருபத்தி ஆறு அடி இருந்தாங்க, நாற்பத்தி ஆறு அடி இருந்தாங்கன்ற அளவுக்கு அவங்களுடைய உயரம் அவ்வளவு இருந்ததாம். அப்போது இதை பார்க்கும்போது நம்முடைய முந்தையோர்கள் எவ்வளவு உயரத்தில் இருந்திருப்பாங்க. ஏன்னா அதெல்லாம் அத்தாட்சி இருக்குது நமக்கு. ஆதம் நபியினுடைய காலத்தில் மனிதர்கள் எவ்வளவு உயரத்தில் இருந்தார்கள், சொர்க்கத்தில் மனிதர்கள் அவ்வளவு உயரத்தில் இருப்பார்கள்ங்கிற மாதிரியெல்லாம் நிறைய கிதாபுகள் இருக்குது. அதனுடைய உண்மைத்தன்மை நமக்கு தெரியலை. ஆனால் அவ்வளவு உயரமாக இருந்தார்கள். பிறகு உயரம் குறைஞ்சது. அவ்வளவு ஆயுசுக்கு வாழ்ந்தாங்க, ஆயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷம், மூவாயிரம் வருஷம்னு. பிறகு ஆயுசு குறைஞ்சது. இப்போ எல்லாமே படிப்படியாக பரிணாம மாற்றங்களுக்கு உட்பட்டிருக்கு. இதை பார்க்கும்போது கபர் குழி ஞாபகத்துக்கு வருகிறது. இதற்குள்ளே நம்ம போகும்போது நம்முடைய உடல் வெள்ளை துணி சுற்றப்பட்டு இதற்குள்ளே வைக்கப்படும். ஒன்னே ஒன்று மட்டும்தான் இதுக்குள்ளே வரும் நம்ம கூட. நாம் என்ன நன்மையை சேர்த்தோமோ, அல்லாவுக்கு அஞ்சி கொண்டு எப்படி நல்லவங்களா வாழ்ந்தோமோ, அல்லாஹ் சொன்னாங்கிறதுக்காக எப்படி ஏழைகளுக்கு உணவு கொடுத்தோமோ, அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் எப்படி உதவி செஞ்சோமோ, அந்த நன்மை மட்டும்தான் இதுக்குள்ளே வரும். வேற எதுவும் நம்மளோட வரப்போகிறது கிடையாது. எனவே நம் கபரின் வெளிச்சத்திற்காக அல்லாஹ்வின் மீது நேசம் கொண்டு ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் நிறைய தான தர்மங்கள் செய்ய வல்ல ரஹ்மான் அருள் செய்வானாக. ஆமீன்.